வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் 2024 tamilnadu டில் இருக்க 39 தொகுதிகளில் 37வது தொகுதியாக இருக்க தென்காசி தொகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். தென்காசி மக்களவை தொகுதியில் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், வாசுதேவநல்லூர், சங்கரன் கோவில், கடையநல்லூர், தென்காசின்னு 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. தென்காசி தொகுதியோட வாக்காளர்கள் எண்ணிக்கை பார்த்தோன்னா ஆண் வாக்காளர்கள் 7,42,158 பேரும், பெண் வாக்காளர்கள் 7,73,822 பேரும், திருநங்கை வாக்காளர்கள் 203 பேரும் இருக்காங்க. தென்காசி தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 17,16,183 பேர். அடுத்த இந்த தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். இந்த தொகுதியில் மொத்தமாக 15 வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் 8 வேட்பாளர்கள் கட்சி சார்பாகவும் மீதமுள்ள 7 வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் போட்டியிடுறாங்க. இதில் பிரதானமாக இருக்கிற 4 கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி சார்பாக இசை மணிவாணன் அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. AIADMK கூட்டணி வேட்பாளராக புதிய தமிழக கட்சியை சார்ந்த கிருஷ்ணசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்தியா கூட்டணி வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ராணி அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. NDA கூட்டணி வேட்பாளராக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்ந்த ஜான் பாண்டியன் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த 4 வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். முதலாவதா நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற இசை மதிவாணன் அவர்கள். இவர் தென்காசியில் இருக்கிற சிவகிரி அப்படின்ற ஊரில் வசித்து வர்றாரு. இவர் ஒரு ஒளிப்பட கலைஞர். இவருக்கு திரைப்பட ஊதியத்துலேருந்து தான் வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா BE computer science முடிச்சிருக்காரு. அடுத்ததா புதிய தமிழக கழகம் சார்பாக போட்டியிடுற கே கிருஷ்ணசாமி அவர்கள். இவர் கோயம்புத்தூரில் இருக்கிற குனியமுத்தூர் அப்படின்ற இடத்துல வசித்து வர்றார். இவர் ஒரு மருத்துவர். அது மட்டும் இல்லாமல் MLA ஓய்வூதியம் மற்றும் வங்கி வட்டி வாடகையிலேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா MBBS மற்றும் MD முடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லை, இவர் ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கூட. அடுத்ததா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற ராணி ஸ்ரீகுமார் அவர்கள். இவங்க தென்காசியில் இருக்கிற சங்கரன் கோவிலில் வசித்து வராங்க. இவங்க ஒரு மருத்துவர். மருத்துவம்லேருந்து தான் இவங்களுக்கு வருமானம் வருது. இவங்களோட கல்வி தகுதி பார்த்தோன்னா MBBS மற்றும் MD முடிச்சிருக்காங்க. கடைசியாக தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற ஜான் பாண்டியன் அவர்கள். இவர் திருநெல்வேலியில் இருக்கிற பாளையங்கோட்டையில் வசித்து வராரு. இவர் விவசாயம், ரியல் எஸ்டேட் மற்றும் ஜவுளி கடை வச்சிருக்காரு. இதில் என்ன இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா MA முடிச்சிருக்காரு. இந்த 4 கட்சிகள் இல்லாத பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளோட வேட்பாளர்களையும் பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற மகேஷ்குமார் அவர்கள், விரோகே வீர் இந்தியன் கட்சி சார்பாக போட்டியிடுற ராமசாமி அவர்கள், தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக போட்டியிடுற உமா மகேஸ்வரி அவர்கள், பகுஜன் திராவிட கட்சி சார்பாக போட்டியிடுற சீதா அவர்கள். கட்சி சார்பாக இல்லாமல் 7 சுயேட்சை வேட்பாளர்களும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அவங்களோட பெயர்கள் இதோ. இந்த வீடியோட கடைசி பகுதியாக நாம் தென்காசி தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சிலாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் 45% வாக்குகள் பெற்று திமுக முதலிடத்தை பிடிச்சிருக்கு. 33% வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், 8% வாக்குகளோட அமமுக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. 2014 தேர்தலை பொறுத்த வரைக்கும் 42% வாக்குகளோட அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. 26% வாக்குகளோட பிடி இரண்டாவது இடத்துலையும், 18% வாக்குகளோட மதிமுக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. 2009 தேர்தலை பொறுத்த வரைக்கும் 37% வாக்குகள் பெற்று சிபிஐ வெற்றி பெற்றிருக்காங்க. 33% வாக்குகளோட இந்தியன் நேஷனல் congress இரண்டாவது இடத்துலையும், 15% வாக்குகளோட பிடி மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. 2004 தேர்தலை பொறுத்த வரைக்கும் 48% வாக்குகளோட சிபிஐ வெற்றி பெற்றிருக்கு. 31% வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், 14% வாக்குகளோட ஜேடி மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. 1999 தேர்தலை பொறுத்த வரைக்கும் 35.8% வாக்குகளோட அதிமுக முதலிடத்தில் இருக்குது. 35.7% வாக்குகளோட பாஜக இரண்டாவது இடத்துலையும், 27% வாக்குகளோட பிடி மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. 998 தேர்தலை பொறுத்த வரைக்கும் 41% வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. 26% வாக்குகளோட tamil மாநில congress இரண்டாவது இடத்துலையும், 19% வாக்குகள் பெற்று பிடி மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் தென்காசி தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் தென்காசி தொகுதியை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் ஓட்டு இவங்களை யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலன்னா சீக்கிரம் முடிவு பண்ணுறேங்க. ஏன்னா election வர ஏப்ரல் 19ஆம் தேதி. உங்கள் ஓட்டை கண்டிப்பாக பதிவு செஞ்சுருங்க. அப்புறம் மறக்காமல் தென்காசி தொகுதியில் இருக்க உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.